ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ஹெல்த்தியான தேங்காய் பால் சர்பத் தான் பண்ண போகிறோம். இந்த தேங்காய் பால் சர்பத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் பால் சர்பத் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்சா விதை சேர்த்துக்கலாம். இப்போ மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். இப்போது நான் ஒரு பெரிய சைஸில் ஒரு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தேங்காவை உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காவை உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தேங்காய் தண்ணியையும் ஒரு பவுலில் வச்சுருக்கிறேன். ஒரு ஏழு போல் பாதாம் பிசினை ஃபுல் நைட் ஊற வச்சு தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ சப்ஜா சீடும் நல்லா ஊறிடுச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ உடச்சி வச்ச தேங்காவை கீறி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ண தேங்காவை சேர்த்துக்கலாம். முதல்ல தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். ஒரு காட்டன் துணியை பாத்திரத்துக்கு மேலே வச்சிடலாம். இப்போ தேங்காய் பாலை வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பாலை நல்லா துணியில் கட்டி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா திக்கான முதல் தேங்காய் பால் ரெடி ஆகிருக்கு. இதையும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ அரைச்சதை வடிகட்டிக்கலாம்.
இப்போ ரெண்டாவது தேங்காய் பாலும் ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரியே மிக்சி ஜாரில் போட்டு மூணு திருப்பு நல்லா அரைச்சி எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சிடலாம். இப்போ தேங்காய் பால் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு பத்து போல் பாதாமையும் ஒரு பத்து போல் முந்திரியையும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ பாதாமில் உள்ள தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு தேங்காய் தண்ணியிலேருந்து கொஞ்சமாக சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா முந்திரியையும் பாதாமியையும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ அரைச்ச பாதாம் முந்திரியை நம்ம தேங்காய் பாலில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலில் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ ஊற வச்ச பாதாம் பிசினையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பாதாம் பிசினையும் சேர்த்தாச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ ஊற வச்ச சப்ஜா விதையும் சேர்த்துக்கலாம். சப்ஜா விதை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இனிப்புக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்தாச்சு. எனக்கு இனிப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலருக்கு கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ரோஸ் எசன்ஸ் சேர்த்து கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப ஹெல்த்தியான தேங்காய் பால் சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெடி பண்ண தேங்காய் பால் சர்பத்தை சேர்த்துக்கலாம்.
ரொம்ப ஹெல்த்தியான தேங்காய் பால் சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கும் கொடுங்க. ரொம்ப சத்தானது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.